வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மலச்சிக்கலை போக்க சிறந்த வழி எது? வெந்தயம், முட்டை, விளக்கெண்ணெய், கருஞ்சீரகம். சரியான விடை விளக்கெண்ணெய். இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது? வேளாண்மை, சுற்றுலா, தொழிற்சாலை, தொலைக்காட்சி. சரியான விடை வேளாண்மை. சிங்கத்திற்கு எவ்வளவு தூரம் வரை குதிக்க முடியும்? ஐந்து மீட்டர், எட்டு மீட்டர், பன்னெண்டு மீட்டர், பதினைந்து மீட்டர். சரியான விடை பன்னெண்டு மீட்டர். வாத்து எந்த நேரத்தில் முட்டையிடும்? காலையில், மதியம், மாலை, இரவு. சரியான விடை காலையில். நேரத்தை காட்டும் பறவை ஏது? புறா, மைனா, கழுகு, கோழி. சரியான விடை கழுகு. வலிப்பு நோய்க்கு எது சிறந்தது? ஏலக்காய், கருவேப்பிலை, சுண்டைக்காய், மிளகாய். சரியான விடை சுண்டைக்காய். மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், கேரளா. சரியான விடை ஆந்திர பிரதேசம். ஆப்பிள்களில் எத்தனை வைட்டமின்கள் உள்ளது? ஐந்து வைட்டமின்கள், ஏழு வைட்டமின்கள், நான்கு வைட்டமின்கள், ஒன்பது வைட்டமின்கள். சரியான விடை ஐந்து வைட்டமின்கள். ஈராக் நாட்டின் தலைநகரம் எது? Delhi, France, Baghdad, Belgium. சரியான விடை பாக்தாத். ஒரு கோழி முட்டையின் சராசரி எடை என்ன? பதினைந்து கிராம், முப்பது கிராம், நாற்பத்தி எட்டு கிராம், ஐம்பத்தி எட்டு கிராம். சரியான விடை ஐம்பத்தி எட்டு கிராம். எந்த உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் விஷமாக மாறும்? கீரை, சோறு, பால், தேநீர். சரியான விடை கீரை. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.